அனைவருக்கும் காலை வணக்கம். வாங்க, இன்றைக்கி நம்ம சைனீஸ் வயலட் பூக்களோட நம்ம வீடியோஸ் பார்க்கலாம். எவ்வளோ பூக்கள் பூத்திருந்தாங்க பாருங்கள். அவ்வளோத்தையும் நான் தொடுத்து வச்சுருக்கேன் நான். அப்படியே நம்ம தோட்டத்து மலர்கள் கொஞ்சம் பார்த்துடலாம். இங்கே நம்ம வீட்டு பக்கத்தில் ஒரு கடை இருந்தது. அந்த கடையில் நம்ம வீட்டு பசங்க எப்போ பார்த்தாலும் வந்து கடைக்கு போயிட்டு போயிட்டு வருவாங்க. எந்த கடைக்கு போக சொன்னாலும் அந்த கடைக்கு தான் போயிட்டே இருந்தாங்க. நம்ம ஏரியாவில் இருக்க எல்லா பசங்களும், நம்ம வீட்டு பிள்ளைங்க மட்டும் இல்லை, நம்ம ஏரியாவில் இருக்க எல்லா பிள்ளைகளும்.
பாப்பாவுக்கு பிடிக்காமயே போயிடுச்சு அவரை.
ஏன் எல்லா பசங்களும் அங்கே போயிட்டே இருக்காங்க, என்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும்பொழுது, அங்கே போகும்பொழுதெல்லாம் அவர் 10 தடவை பிள்ளைங்க கடைக்கு போனாலும் 10 தடவையும் ஒரு சாக்லேட் கையில் கொடுத்து கொடுத்து அனுப்புகிறாரு. பசங்க அந்த சாக்லேட்காகவே அவர் கடைக்கு போகிறாங்க. கடையில் வியாபாரம் அதிகரிக்குது. என்னென்ன காரணம்? குழந்தைங்கள கவர் பண்ணால் தானே பெரியவங்க அங்கே வருவாங்கன்ற மாதிரியும், குழந்தைங்க தானே கடைங்களுக்கு நிறைய அனுப்புகிற பெரியவங்க, அதனால் குழந்தைங்களுக்கு சாக்லேட்டை கொடுத்து அவருடைய பிஸ்னஸ் உடைய இதை வந்து அவர் அதிகரிச்சுக்கிறாரு. இப்படியும் வியாபார ட்ரிக்ஸ் எல்லாம் இருக்குது. அவர் செஞ்சது அது வந்து முட்டாள்தனம்னு சொல்லக்கூடாது, நல்ல விஷயம்னு சொல்லக்கூடாது. அவருடைய வியாபாரத்தை பெருக்கிறதுக்காக குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு வந்து கடைக்கு போகிறது சந்தோஷம்தான். ஆனால் குழந்தைங்களுக்கு வந்து சாக்லேட் சாப்பிட்டா அதனால என்னென்ன தொல்லைகள் இருக்குன்றதை அந்த கடைக்காரர் புரிஞ்சிருக்கணும். அவர் போகும்பொழுதெல்லாம் குழந்தைங்களுக்கு சாக்லேட் கொடுத்து கொடுத்து அனுப்பும் பொழுது அவர் வியாபாரம் நல்லபடியாக நடந்தது. ஆனால் அந்த குழந்தைங்களுடைய எதிர்காலத்துக்கு என்ன பிரச்சனை வருன்றதை அவர் யோசிக்கவே இல்லை. அந்த மாதிரி தவறுகள்லாம் எந்த கடைக்காரங்களும் செய்யாதீங்க. இது எங்கள் ஏரியாவில் நடக்கிற ஒரு கடையை பற்றி தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். அவருடைய வியாபாரத்தை பெருக்கிறதுக்கு வந்து குவாலிட்டி நல்லா கொடுக்கலாம், அது ரொம்ப சந்தோஷம், மக்களுக்கும் மகிழ்ச்சி, எல்லாத்துக்கும் மகிழ்ச்சி. அதே மாதிரி விலைவாசியில் வந்து லாபத்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணி விற்கலாம். அப்படி விற்கும் பொழுது வந்து அவருக்கு இன்னும் வந்து வியாபாரம் பெருகுமே தவிர, குழந்தைங்க சாக்லேட் கொடுக்கும் பொழுது குழந்தைங்களுக்கு உடம்பு முடியலைன்னும் பொழுது அது அவருடைய கடையும் பாதிக்கும், அது நம்மளையும் பாதிக்கும். இந்த தவறை தயவு செஞ்சு செஞ்சிடாதீங்க. அப்படியே நம்ம தோட்டத்து மலர்களை பார்த்துட்டு வந்துடலாம் ஒரு வருஷப்படுத்தி. எப்படி இருக்காங்க பாருங்கள். Thank you all, support பண்ணுங்கள்.